ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஆதியாகமம் 26வது அதிகாரம் 14, 15 வசனங்களை வாசிக்க கேட்போம்.
அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடியினாலே பெலிஸ்தர் அவன் பேரில் பொறாமை கொண்டு அவன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் அவனுடைய வேலைக்காரர் வெட்டின துரவுகளை எல்லாம் தூர்த்து மண்ணினால் நிரப்பி போட்டார்கள்.
ஈசாக்கு பெலிஸ்தர்களுடைய தேசத்தில் குடியிருந்தான். அங்கே பஞ்சம் உண்டானது. கர்த்தர் ஈசாக்கை பார்த்து, நீ வேறு எங்கும் செல்ல வேண்டாம், இங்கேயே குடியிரு என்று சொன்னார். ஈசாக்கு அதற்கு கீழ்ப்படிந்து அந்த தேசத்தில் குடியிருந்தான். விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அந்த வருஷத்தில் அவனுக்கு 100 மடங்கு பலன் கிடைத்தது. அவன் ஐஸ்வர்யவானான். வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனாக மாறிவிட்டான். இதை பார்த்த பெலிஸ்தர்கள் அவன் பேரில் பொறாமை கொண்டார்கள். ஒரு மனுஷனுடைய வளர்ச்சியை பார்த்து பிறர் பொறாமை கொள்வது இயல்பான காரியம்தான். அவர்கள் வார்த்தையினாலோ செய்கையினாலோ அதை வெளிப்படுத்தினால் ஒழிய அவர்கள் இருதயத்தில் நம்மை குறித்து பொறாமை இருக்கின்றது என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியாது. சிலர் பொறாமை கொண்டு நமக்கு எதிரான எண்ணங்களும் சிந்தைகளும் உள்ளவர்களாகி அப்படியே போய்விடுவார்கள். வேறு சிலர் இடையூறு செய்வதற்கு முயற்சி செய்வார்கள். இன்னும் சிலர் நம்மை அந்த இடத்திலிருந்து எப்படியாவது துரத்தி விட வேண்டும் என்றும் நினைப்பார்கள். ஈசாக்குக்கு இப்படித்தான் பிரச்சனை வந்தது. தங்களை விட ஈசாக்கு பெரியவனாக மாறிவிட்டதை பார்த்த பெலிஸ்தர்கள் ஈசாக்கை அந்த தேசத்திலிருந்து துரத்தி விட்டார்கள். ஈசாக்கை கர்த்தர் மீண்டும் ஆசீர்வதித்ததினால் அவன் இன்னும் விருத்தி அடைந்தான். அவனை பார்த்து பொறாமைப்பட்டு அவனை துரத்திவிட்ட பெலிஸ்தர்கள் ஈசாக்கினிடத்தில் வந்து அவனோடு சமாதான உடன்படிக்கை பண்ணினார்கள். உங்கள் வளர்ச்சியின் நிமித்தம் பிறர் பொறாமைப்படலாம். நன்றாக படிக்கிறவர்களும் திறமையுள்ளவர்களுமாயிருக்கிற பிள்ளைகளை பார்த்து பிறர் பொறாமைப்படுவார்கள். தொழிலிலே வளர்ச்சி, வேலைகள், தொழில்கள் என்கிற பகுதிகளில் வளர்ச்சி அடைந்திருக்கிறவர்களை பார்த்து பொறாமைப்படுகிறவர்கள் உண்டு. பிறர் உங்கள் மேல் பொறாமைப்பட்டது நிமித்தம் நீங்கள் பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருப்பீர்களானால் ஈசாக்கை நினைத்து கொள்ளுங்கள். ஈசாக்குக்கு எதிராக பெலிஸ்தர்கள் எழும்பி அவனை துரத்திவிட்ட போதிலும் தேவன் அவனை தொடர்ந்து ஆசீர்வதித்துக் கொண்டிருந்தபடினால் அவர்கள் ஈசாக்கோடு சமாதானம் பண்ணும்படிக்கு கர்த்தரே அவர்களை அனுப்பி வைத்தார். நீங்கள் வெட்கப்பட்டு போவது இல்லை. மனுஷன் பொறாமைப்படுகிறதுனால் கர்த்தர் உங்களை கைவிடப் போகிறதில்லை. உங்களை ஆசீர்வதிக்கிறது கர்த்தர், மனுஷர்கள் அல்ல. நீங்கள் கர்த்தரை துதித்து அவர் செய்த நன்மைகளுக்கு நன்றி செலுத்தி முன்னேறி செல்லுங்கள். ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். மனுஷர்களுடைய வளர்ச்சியை குறித்து பிறர் பொறாமைப்படுகின்ற போது நீர் அவர்களுக்கு துணை நின்று மீண்டும் ஆசீர்வதித்து அவர்களை மேன்மைப்படுத்துகிறவர் என்றும், பொறாமைப்படுகிற மனுஷர்களின் தீங்குகளுக்கெல்லாம் எங்களை விலக்கி காக்கிறதற்கு நீர் உண்மையுள்ளவராய் இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷர்களுடைய பொறாமைகளுக்கும் தீங்குகளுக்கும் வஞ்சனைகளுக்கும் எங்களை விலக்கி காத்து கொள்ளும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். உம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கின்றோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.